நம்ம உடம்புல 5லேருந்து 6 லிட்டர் வரைக்கும் ரத்தம் இருக்குங்க. அதிலிருந்து ஒவ்வொரு தடவை நம்ம ரத்த தானம் பண்ணும் பொழுது 350லேருந்து 450 மில்லி லிட்டர் நம்ம உடல்லிருந்து ரத்தம் எடுப்பாங்கங்க. அது அடுத்த 24லேருந்து 48 மணி நேரத்துக்குள்ளே அந்த பிளட் வால்யூம் வந்து ரீப்ளேஸ் ஆகிடும். ஸோ பிளட் டொனேட் பண்ணுறதுனால நம்ம வீக் ஆகிடுவோமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தது அப்படின்னா அது தவறானதுங்க. ஒரு வாழ்நாள் முழுவதுமே 100 தடவைக்கும் மேலே ரத்த தானம் பண்ணி ஆரோக்கியமாக இருந்தவங்களும் இருக்காங்க. பட் அது பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை மட்டும் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. உங்களோட வயது 18லேருந்து 65க்குள்ளே இருக்கணும். உங்களோட உடல் எடை 45 கிலோவை விட அதிகமாக இருக்கணும். உங்களோட ஹீமோகுளோபின் அளவு 12.5 கிராமை விட அதிகமாக இருக்கணும். ரத்த தானம் செய்யும் சமயத்தில் உங்களோட பிளட் ப்ரெஷர் அதாவது பிபியோட அளவு, டெம்பரேச்சர் அதாவது உடல் வெப்பநிலை, உங்களோட பல்ஸ் ரேட் இதெல்லாமே வந்து நார்மலாக இருக்கணும். ரத்த தானம் செய்வதுக்கு ஒரு 24 மணி நேரம் முன்னாடி இருந்து நீங்கள் மது அருந்திருக்கக்கூடாது. உடல் எங்கேயாவது டேட்டூ குத்தி இருந்தாலோ, பியர்சிங் அதாவது மூக்கு காது குத்தி இருந்தாலோ, அல்லது அக்யூபஞ்சர் ட்ரீட்மெண்ட் எடுத்திருந்தாலோ அப்போ இருந்து ஒரு அடுத்த 6 மாதங்களுக்கு நீங்கள் ரத்த தானம் செய்யாமல் இருப்பது தான் சிறந்தது. HIV, hepatitis B, cancer முதலிய நோய்களால் பாதிக்கப்பட்டவங்க ரத்த தானம் செய்ய முடியாதுங்க. ஒரு சில மருந்து மாத்திரைகள் நீங்கள் எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா அதை நிறுத்தி சில நாட்கள் கழித்து தான் நீங்கள் பிளட் டொனேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் பிளட் டொனேட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த விவரங்கள் எல்லாம் நீங்கள் உங்கள் டாக்டர்கிட்ட பகிரணும். ரத்த தானம் பண்ணக்கூடிய சமயத்தில் உங்களுக்கு சளி, காய்ச்சல் மாதிரியான உடல் உபாதைகள் இருக்கக்கூடாதுங்க. கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள் பிளட் டொனேட் பண்ணக்கூடாதுங்க. உங்களுக்கு டெலிவரி ஆகி ஒரு வருடம் கழித்து தான் நீங்கள் பிளட் டொனேட் பண்ணுற மாதிரி இருக்கும். மாதவிடாய் சமயங்கள்லையும் பெண்கள் ரத்த தானம் செய்வதை தவிர்க்கணுங்க. நீங்கள் ரத்த தானம் பண்ணுறதுக்கு முந்தின நாள் நல்ல உறக்கம் வேணும். அதுக்கு முன்னாடி நல்ல தண்ணீர் எடுத்துக்கணும். அண்ட் ரத்த தானம் பண்ணுறதுக்கு முன்னாடியும் பண்ணதுக்கு அப்புறமும் நல்ல ஆரோக்கியமான உணவை நீங்கள் உட்கொள்ளணுங்க. நீங்கள் ரத்த தானம் செய்கிறதுக்கு போகிறீங்க அப்படின்னா இந்த டோட்டல் ப்ரொசீஜரே 1 மணி நேரத்துக்குள்ளே முடிஞ்சிருங்க. ஃபர்ஸ்ட் உங்ககிட்டேருந்து ஒரு ஃபார்ம் ஃபில் பண்ணி வாங்குவாங்க. அதுக்கப்புறம் ஒரு டாக்டர் உங்ககிட்டேருந்து டீட்டெயில்ஸ் எல்லாம், ஹிஸ்ட்ரி எல்லாம் கேட்டுட்டு உங்களை எக்ஸாமின் பண்ணிவிட்டு உங்ககிட்டேருந்து ரத்தம் எடுத்து பேசிக்கான பிளட் டெஸ்ட்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் அதில் எல்லாத்துலேயுமே ஃபிட்டாக இருக்கீங்கன்னு வந்ததுக்கப்புறம் உங்ககிட்டேருந்து பிளட்டை எடுப்பாங்கங்க. ஸோ அந்த பிளட் எடுக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளேயே முடிஞ்சிடும். ஸோ பிளட் எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்த விட்டு நீங்கள் கிளம்புற மாதிரி இருக்கும். நீங்கள் எவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக பிளட் டொனேட் பண்ணலான்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு 3 அல்லது 4 மாதத்துக்கு ஒரு தடவை, ஒரு வருடத்துக்கு 3 அல்லது 4 தடவை நீங்கள் பிளட் டொனேட் பண்ணலாங்க. எனக்கு இந்த மாதிரியான தொந்தரவுகள் இருக்குது, நான் பிளட் டொனேட் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் நேரடியாக பிளட் பேங்க்குக்கோ இல்லை பிளட் டொனேட் பண்ணக்கூடிய அந்த இடங்களுக்கோ நீங்கள் நேரடியாக போய் அங்கே இருக்கிற ஒரு டாக்டர்ஸ் கிட்ட உங்களோட சந்தேகங்களை நிவர்த்தி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பிளட் டொனேட் பண்ணிக்கலாங்க. அதிக மக்கள் தொகை இருக்கக்கூடிய இந்தியா மாதிரியான நாட்டில் ரத்தத்துக்கான தேவை நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே வருதுங்க. எந்த ஒரு சமயமுமே 10 லட்சம் blood donorsக்கான தேவை இந்தியாவில் இருந்துகிட்டே இருக்குங்க. ஸோ இந்த புனிதமான பயணத்தில் நம்மளை இணைச்சிக்குவோம். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த விஷயத்தை பகிர்ந்து அவங்களையும் இந்த பயணத்தில் இணைங்க.